Poun Ammaவின் நேயர்களே, மழைக்கால தொற்றுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நான் ஒரு குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரிச்சிருக்கிறேனுங்க. எங்களுக்கு அது என்னன்னு பார்க்கலாமுங்க. குருமிளகு, கொஞ்சோண்டு புளி, மஞ்சத்தூள் அம்மிக்கல்லை பயன்படுத்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ அதைய தாளித்து ரெடியாக வச்சுருக்கிறனுங்க. சாதத்துக்கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. இது மட்டும் செஞ்சால் இது வந்து சர்க்கரை கூட்டாத மண் சட்டி சாதம். இப்போ கஞ்சி வடிக்க போகிறோங்க. இது ரேஷன் பச்சரிசியில் தான் நாங்கள் செய்வோங்க. எங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நிறையா cooking tips, health health tips, beauty tips, குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு அதற்கேற்ற மாதிரி குரு வித்தை, அதற்கேற்ற மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி ஒருங்கிணைஞ்சு அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் Poun Ammaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருகுடன். நன்றி, வணக்கம்.